ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் சாந்தகுமார், A L P astrologer, சென்னையிலேருந்து. கோபம் பற்றி இன்றைக்கி பேசலாமா? கோபம் ரொம்ப அழகான ஒரு விஷயம். என்னங்க இது, கோபத்தை பற்றி எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் அழகான விஷயம்னு சொல்கிறீங்க. கோபம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கோபத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும். கோபம் ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஆனால் எப்போ எப்படி எங்கே வெளிப்படுத்தணும்? ரௌத்ரம் பழகுன்னு சொல்கிறார் யார்? பாரதியார். சும்மா சொல்லுவாரா? கோபம் தப்பான விஷயமா இருந்தால் அப்படி சொல்லுவாரா? அப்படி இல்லை. அப்போ அந்த கோபம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். கோபம் அப்படின்றது என் பார்வையிலிருந்து ஒரு இயலாமையின் வெளிப்பாடே கோபம். நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் சொன்னதை எதிரில் இருக்கிறவருக்கு புரிய வைக்க முடியலன்னு போது, அதை அவரை உணர வைக்க முடியலன்னு போது, நான் நினச்ச மாதிரி நடக்கலைன்ற என்னுடைய எதிர்பார்ப்பு நடக்கலைன்னு போது எனக்கு கோபம் வருது. ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கான தகப்பன் இருக்கார். ஒரு இந்த மாதிரி ஒரு ஹெட்செட் வாங்குறாரு. இந்த ஹெட்செட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் காசு இல்லாத நிலையில் வாங்கிட்டு வர்றாரு. அன்றைக்கே அந்த குழந்தை அதை பிச்சிடுச்சு. இப்போது அந்த குழந்தை மேலே அந்த கோபத்தை காட்டுறார். என்ன கோபத்தை காட்டுறார்? ஹெட்செட்டை குழந்தை பிச்சிடுச்சுன்றது கோபமா? குழந்தைன்னா பிக்க தானே செய்யும், அதுக்கு என்ன தெரியும்? ஒரு பூனை பிச்சுதுன்னா அது கோச்சுக்குவாரா? அதுக்கிட்ட அந்த கோபத்தை காட்ட முடியுமா? ஒரு குழந்தைன்றனால காட்டுறாரு. அப்போ கோபம் என்ன அப்படின்னா, என்னால் இந்த ஒரு ஹெட்செட்டு வாங்க முடியலன்ற இயலாமையை தான் அந்த கோபமாக அந்த குழந்தை மேலே அந்த வெளிப்பாடு. கரெக்டாக? அப்போது என்னுடைய சூழ்நிலைகள் என்ன இருக்குதோ அதை ஹேண்டில் பண்ண தெரியலன்ற இயலாமை தான் கோபமாக வெளிப்படுது. கரெக்டாக? அப்போது கோபம் அப்படிங்கிறது அதை சரியாக பயன்படுத்தவும் செய்யணும். அப்போ இயலாமைன்றதை புரிஞ்சுக்கணும். இயலாமைன்றது இருக்குது, இதை நான் ஓவர் கம் பண்ணணும். சரியா? கோபம்ன்றது கத்தி பேசுறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வாக நிறைய நேரத்தில் வெளிப்படுது. கோபம் வரும்போது மூளை வேலை செய்யறது இல்லை. அது இங்கிலீஷில் சொல்லும்போது கெட்டிங் மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டிங் மேட் அப்படின்னா பைத்தியமாகுதல் அப்படின்ற அர்த்தம். இங்கிலீஷில் வந்துட்டு why are you mad at மீன்னு கேட்பாங்க. மேட் அட் மீன்னா என்கிட்ட ஏன் பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறேன்னு கேட்குறாங்க கோவப்படுறத. இப்போது ஒரு பைத்தியக்கார நிலை, ஒரு டெம்ப்ரவரி பைத்தியக்கார நிலை தான் கோபன்றது. உங்கள் மூளை சரியாக வேலை செய்யாது அப்படிங்கிற நிலை தான். அதுதான் அந்த இயலாமையினுடைய வெளிப்பாடுன்னு சொல்கிறோம். இப்போ அந்த பைத்தியக்கார நிலையில் நம்ம மூளை வேலை செய்யாத போது எதிரில் இருக்கிறவருக்கு சத்தமாக பேசினா புரிஞ்சிடும்னு நம்புகிறோம். அதனால் கத்தி பேசுகிறோம். அதாவது அவருக்கு காதுக்கு கேட்கலை, கம்யூனிகேட் ஆகலை அப்படிங்கிறனால தான் சத்தமாக பேசுனா அவருக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு நம்புகிறோம். நம்ம ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கூட சத்தமாக பேசுகிறதுக்கு கோபத்தை உறக்க குரலில் பேசுகிறத நம்ம காரணம் வச்சுருக்கோம். நம்மளை அறியாமல் செய்வோம் அதை. காரணம் நம்மளுடைய இயலாமை. முதல்ல இது புரிஞ்சுக்கணும். சரி, கோபம் காட்டுறதே தப்பா? அப்படி இல்லைங்க. தேவைப்பட்ட இடத்துல கோபம் காட்டணும். ஆனால் அந்த கோபம் உங்களை முதல்ல பாதிக்காமல் வச்சுக்கணும். கோபம் உங்களை பாதிக்காமல் வச்சுக்கணும். எப்படி அது கோபம் எப்படி என்ன பாதிக்கும்? நான் கோபப்பட்ட உடனே உடம்புல இருக்க உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகிறத, ஒரு ஒரு சடனாக டெம்பரேச்சர், பாடி டெம்பரேச்சர் மாறுறத நீங்கள் உணர முடியும். அந்த மாதிரி உடம்பு நடுங்கிற அளவுக்கு கோபம் வர்றதை நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். இந்த கோபம் என்ன பண்ணுதுன்னா, எழுபது சதவீதம் என் உடலில் தண்ணி தான் இருக்குது. இந்த தண்ணியை தான் முதல்ல பாதிக்கும். இந்த பாதிப்பினுடைய உக்ரம் என் உடம்புல இருக்க எண்ணங்கள் மூலமாக வெளிப்பட்டு என் யார் மேலே கோவப்படுறனோ அவங்க உடம்புல இருக்க தண்ணியையும் பாதித்து அந்த வெளிப்பாடு அங்கே வரும். இந்த மாதிரி வெளிப்படுறது முதல்ல என் உடம்ப டேமேஜ் பண்ண பிறகு தான் அடுத்த ஒரு உடம்புல செய்ய முடியும். கரெக்டாக? அப்போது இந்த கோபன்றது கத்தி மாதிரி, இருமுனை கொண்ட கூர் கத்தி மாதிரி. என்ன முதல்ல டேமேஜ் பண்ணாமல் அடுத்த முனையை நான் டேமேஜ் பண்ண முடியாது. கரெக்டாக? அப்போது என்ன பாதித்த பிறகு தான் நான் அடுத்தவனை பாதிக்கிறேன் போது திரும்ப திரும்ப கோவப்படுறது என் உடம்பை தான் முதல்ல பாதிக்கும். நான் நிறைய பேர்கிட்ட கோவப்பட்டிருப்பேன். அவங்கள பாதிப்பு உருவாக்குனதை விட என்மேல் அதிக பாதிப்பை தான் நான் முதல்ல உருவாக்குறேன் அப்படிங்கிற உணர்வு முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, கோபப்படுறது முதல்ல என்ன டேமேஜ் பண்ணுதுன்னு உணர்வு வந்துட்டால் நான் எப்படி கையாளுறது? கோபம் வரும்போது எதுவும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாதீங்க. அது ஒரு எமோஷனல் டேமுங்க. எமோஷன்றது ஒரு டேம், உணர்ச்சின்றது ஒரு மடை வெள்ளம் மாதிரி. அதை தடுப்பணை போட்டு தடுத்து வச்சுருக்கணும். இதை உடச்சி விட்டிங்கன்னா அதுதான் கோபம். இந்த கோபம் எப்பவுமே டேமேஜ் மட்டுமே க்ரியேட் பண்ணும். எப்படி ஒரு டேம் உடஞ்சா ஒரு ஊர் முழுக்க வெள்ளமாகி பயிர்களை நாசம் பண்ணிடும், வீடுகளை நாசம் பண்ணிடும், நாசம் மட்டுமே க்ரியேட் பண்ணும். அப்படி இருக்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சமாக தண்ணியாக திறந்து விட்டிங்கன்னா அது பயிர் வைக்கிறதுக்கு பயனாகும், கரண்ட் எடுக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம், குடிக்க தண்ணியாக உபயோகப்படுத்தலாம், பல விதத்தில் அதுக்கு பயன் இருக்குது. கரெக்டாக? அந்த மாதிரி இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த கற்றுக்கணும். உணர்ச்சியற்ற ஜடமாக இருக்க நான் சொல்லலை, உணர்ச்சி உள்ள மனுஷனாக தான் இருக்கணும். இப்போ உணர்ச்சின்னா கோபமும் ஒரு உணர்ச்சி தான், அது இருக்கணும். ஆனால் அதை வெளிப்படுத்த தெரியணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அடக்கி வைக்க அடக்கி வைக்க அது இன்னும் மோசமான டேமேஜுங்க. அதனால் வெளிப்படுத்தணும். ஆனால் வெளிப்படுத்துறது அந்த கோபம் உங்கள் வார்த்தைகளில் அது சத்தமாகவோ மற்ற உடல் மொழிகளாகவோ வெளிப்படுத்தாமல் அதை நிதானத்தின் மூலமாக வெளிப்படுத்த தெரியணும் அப்படிங்கிறது தான் இந்த ரௌத்ரம் பழகுன்ற வார்த்தைக்கான அழகான அர்த்தமாக சொல்கிறேன். அந்த கோபம் இருக்கணும். கோபம் வெளிப்படுத்துறது நிதானத்திலிருந்து வரணும். நிதானம்ன்றது நல்லா கையாளக்கூடிய திறனாக இருக்கும்போது அந்த கோபம் கூட காட்டுங்க.
ஆனால் உங்களை முதல்ல பாதிக்காது. நீங்கள் சத்தமாக பேச மாட்டீங்க, ஆனால் வார்த்தைகள் மட்டும் கரெக்டாக பிரயோகம் பண்ணுவீங்க. பக்கத்தில் இருக்கிறவருக்கு கேட்குங்க, ஈஸியாக புரியுங்க. உங்கள் கோவப்படுறீங்கன்னு கூட தெரியும். நீங்கள் பேசவே வேண்டாங்க, ஆனால் உங்கள் உடல் பாஷைகளை உங்கள் நிதானத்திலேருந்து வெளிப்படுத்தும் போது மற்றவங்களுக்கு புரிந்து கொள்ளும் தன்மையே வேறு லெவலில் இருக்கும். அப்போது அந்த நிதானத்தை பழகிறது நான் பக்குவப்படணுன்றது தான் விஷயமே தவிர கோபம் தப்பான விஷயம் இல்லைங்க. கோபத்தை எப்படி வெளிப்படுத்துகிறோன்றதுல வித்தியாசம் இருக்குது. உங்களை பக்குவப்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.